கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இன்று காலையில நம்ம ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசிச்சோம். நாம் இந்த பகுதியில ஜெபத்தை குறித்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை கொஞ்சம் பார்த்துட்டு அதை வைத்து ஜெபித்து முடிக்க போகிறோம். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தின் ஆரம்ப வசனங்களும் ஆதியாகமம் பத்தொன்பதாம் வசனத்தின் ஆரம்ப வசனங்களும் ஏறத்தாழ ஒரே மாதிரி இருக்கிறது போல இருக்கும். பதினெட்டாம் அதிகாரத்துல ஆண்டவரும் தூதர்களும் ஆபிரகாமை சந்திக்கிறார்கள். பத்தொன்பதாம் அதிகாரத்துல இந்த ரெண்டு தூதர்கள் லோத்தை சந்திக்கிறார்கள். மேலோட்டமா பார்த்தா ஆபிரகாம் எப்படி அந்த மூன்று புருஷர்களை எதிர்கொண்டாரோ அதே போலதான் லோத்துவும் அந்த இரண்டு புருஷர்களை எதிர்கொண்டது போல இருக்கும். ஆனா ரெண்டுக்கு நடுவுல பெரிய வித்தியாசம் உண்டு. எதுல வித்தியாசம்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்முடைய ஜெபம் இன்னைக்கு எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ஆபிரகாமை போல நம்முடைய ஜெபம் இருக்கிறதா அல்லது லோத்தை போல நம்முடைய ஜெபம் இருக்கிறதா? பாருங்க, இந்த ரெண்டு ஜெபத்தின் ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பதினெட்டாம் அதிகாரத்துல ஆபிரகாம் அவர்களோடு கூட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார், ஒரு ஜெபத்தை வைக்கிறார். அதன் முடிவு என்னன்னா பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் கடைசி பகுதி, Genesis chapter eighteen verse five. வந்த அந்த மூன்று புருஷர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொன்னபடி செய் என்றார்கள். அவருடைய ஜெபத்துக்கு அவங்க ஆன்சர் ஓகே, எஸ் என்று சொல்லி இருந்தது. வாங்க, தங்கிட்டு போங்க, சாப்பிட்டுட்டு போங்க, இங்கிருந்து சாப்பிடாம தண்ணி குடிக்காம போகாதீங்க என்று வெஞ்ச விண்ணப்பத்திற்கு கிடைத்த பதில் ஓகே. ஆனா அதே விண்ணப்பத்தை தான் லோத்து வைக்கிறது போல அங்க இருக்கிறது. அவரும் அவர்களை எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து அவர்களை அழைக்கிறத பார்க்கிறோம். ஆனா லோத்து ஜெபித்த ஜெபத்துக்கு கிடைத்த பதில் என்னன்னா, கடைசியில அவர்கள் கொடுத்த பதில் என்ன? ஆபிரகாமுக்கு சொன்னதை போல சரி வர்றோம், சாப்பிடுறோம், நீ சொன்னபடி செஞ்சுட்டு வா என்று சொல்லி லோத்துட்ட சொல்லவில்லை. என்ன சொன்னாங்கன்னா, அப்படி அல்ல, வீதியிலே ராத்தங்குவோம் என்றார்கள். ஏன் இந்த வித்தியாசம்? அப்ப நம்முடைய ஜெபத்துக்கு இன்னைக்கு பதில் கிடைக்காம போகிறதற்கு காரணம் என்ன? நம்ம இந்த பகுதியில கவனிக்க வேண்டிய ஒரு சில காரியங்களை உங்க முன்னால வைக்கிறேன், நீங்க யோசிச்சு பாருங்க. ஆபிரகாம் இந்த விண்ணப்பத்தை வைக்கும் போது என்ன சொல்லி வைக்கிறாருன்னா, எதன் அடிப்படையில வைக்கிறாருன்னா, அந்த வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்திலிருந்து, Genesis chapter eighteen from verse three. ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியனை விட்டு கடந்து போக வேண்டாம். அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, தண்ணி குடிச்சிட்டு போங்க, கால்களை கழுவுங்க, கொஞ்சம் சாஞ்சிட்டுருங்க, நான் உங்களுக்கு அப்பம் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, ஆபிரகாம் இந்த ஜெபத்தை அவர்கள் முன்னால வைக்கும் போது, நான் ஏதோ உங்களுக்கு நல்லது செய்யறேன், நான் உங்களுக்கு தயவு செய்யறேன், உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிருபை இது, அந்த எண்ணத்தோடு பேசல. நீங்க வந்து தங்கினா அது எனக்கு நீங்க காட்டுற கிருபைங்க. பெருமை கொள்ளல, தாழ்த்தி கொண்டாரு. இந்த விண்ணப்பத்தை வைப்பதற்கு தன்னுடைய தகுதியை அடிப்படையாய் வைக்காம, the basis of this prayer was grace. இந்த ஜெபத்தின் அடிப்படை என்னன்னா கிருபை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா அதுக்கு கான்ட்ராஸ்டா, அதற்கு எதிர்மறையா லோத்தின் ஜெபத்தை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் பாருங்க. ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல, Genesis chapter nineteen verse two, ஆண்டவன்மார்களே, அடியேனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையிலே எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான். பாருங்க, அங்கத்துக்கும் இங்கத்துக்கும் வித்தியாசம். லோத்து தான் அவர்களுக்கு ஏதோ தயவு செய்கிறது போல, வந்துட்டீங்க இந்த வழியா வந்து சாப்பிட்டுட்டு போங்க என்று சொல்லி ஒரு தாழ்மை இல்லாம தான் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறேன் என்ற ஒரு பெருமையோடு கூட சொல்லுகிறத பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரதர் அண்ட் சிஸ்டர், நம்முடைய ஜெபம் ஆண்டவர் கேட்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்ம பாவத்துல பிறந்தவங்க, எனக்கு கொடுக்கப்பட வேண்டிய சரியான பெயர் ஒரு பாவி. ஆனா இந்த பாவிய அவர் மன்னிச்சாரு அவருடைய ரத்தத்தினால, அவருடைய கிருபையினால. பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது, இது ஒரு கிருபை, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல எட்டு ஒன்பதுல நம்ம பார்க்கிறோம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டுதான் நீங்கள் மன்னிக்கப்பட்டீர்கள். இப்பொழுது நான் மன்னிக்கப்பட்ட பாவி, அப்படி கிருபையினால என்னை நீதிமான் என்று அழைக்கிறார். அப்ப எனக்கென்று எந்த ஒரு தகுதியும் இல்லை. என்ன பைபிள் தெளிவா சொல்லுது, யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். அப்ப என் ஜெபத்தை அவர் கேட்கணும்னா ஒரே ஒரு தகுதி கிருபைதான். இதை ஆபிரகாம் புரிந்து கொண்டாரு, லோத்து இதை புரிந்து கொள்ளல. நானும் நீங்களும் இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துக்கு வந்திருக்கிறோம், ஜெபிக்க முடிய அழைக்கப்படுகிறோம். நான் தேசத்துக்காக ஜெபிக்கிறேன், ஏதோ ஆண்டவருக்கு நான் உதவி செய்யறேன், அவருடைய ராஜ்யத்துக்கு நான் ஆள் சேர்க்கிறேன், நான் ஒரு பெரிய ஆளு, நான் பாருங்க ஜெபிக்கிறேன். இந்த உணர்வோடு நம்ம ஜெபிப்போம்னா நம்ம ஜெபம் கேட்கப்படுகிறதே இல்லை. அப்படி அல்ல என்றுதான் பதில் வரும். ஆனா கிருபையை சார்ந்து, அப்பா என் ஜெபத்தை கேட்கணும்னு அவசியம் இல்லை இயேசப்பா, உங்களுடைய கிருபப்பா. நெகேமியா ஜெபித்தாரு, நீங்க நீதி உள்ளவரப்பா, நீங்க செய்யறது நீதிதான் சுவாமி. கிருபையை சார்ந்து நம்மை தாழ்த்தி கொண்டவர்களா நம்ம ஜெபிப்போம்னா நம்முடைய ஜெபம் கேட்கப்படுங்க. ஏன்னா தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் என்ன செய்யறாரு? கிருபை கொடுக்கிறாரு. கிருபையினாலதான் அவர் பக்கமா நெருக்கமா வந்திருக்கிறோம். நேற்று நம்ம பார்த்தோம் ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல, how dare you are to give me order, how dare you are to question me. எனக்கு ஆண்டவருக்கு கட்டளை கொடுக்கவோ இப்படி செஞ்சே ஆகணும்னு சொல்லி அவரை உரிமையாய் கேட்கவோ எனக்கு தகுதி இல்லை. கிருபைதான் என் ஜெபத்தின் அடிப்படை. இரண்டாவது இதுல கவனிக்க வேண்டிய, இந்த ஜெபத்துல கவனிக்க வேண்டிய வித்தியாசம் என்னன்னாங்க, லோத்து ஆண்டவர்கிட்ட கேட்கும் போதுங்க ரெண்டாம் வசனத்துல பாக்குறோம், ஒரு கட்டளை கொடுக்கிறது போல கொடுக்கிறாரு, தான் ஏதோ ஆண்டவருக்கு உதவி செய்கிறது போல சொல்லுகிறாரு. மூணாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். இங்கிலீஷ் பைபிள்ல என்ன போட்டிருக்குனாங்க, பல மொழிபெயர்ப்புகள் உண்டு. ஆழமா இந்த வசனத்தை புரிந்து கொள்ள எல்லா மொழிபெயர்ப்புகளையும் எடுத்து பார்ப்போம்னா நல்ல உபயோகமா இருக்குங்க. நான் ஒரு சில மொழிபெயர்ப்புல வாசிக்கிறேன் பாருங்க. He entreated and urged them greatly until they yielded. அவன் அவங்களை கட்டாயப்படுத்தினா, அவங்களை கெஞ்சி கேட்டா, அவங்க இவனுடைய ஜெபத்துக்கு எஸ் சொல்ற வரைக்கும் விடவே இல்லை. இன்னொரு மொழிபெயர்ப்புல he insisted, wouldn't take no for an answer. இவன் கட்டாயப்படுத்தினான், என் ஜெபத்துக்கு இல்லைங்கிற பதில மட்டும் நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு இன்னொரு மொழிபெயர்ப்புல he urged them persistently, விடாம நீங்க வந்தே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும், வீட்டுக்கு வந்தே ஆகணும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தினான், தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தான். இன்னொரு மொழிபெயர்ப்புல Lot insisted, so at last they went home with him. லோத்து கட்டாயப்படுத்தினார், ஆகையால் கடைசியில வேற வழி இல்லாம அவங்க வீட்டுக்கு போனாங்க. இதை வாசிச்சு யோசிக்கும் போது பிரதர் அண்ட் சிஸ்டர், ஐயா அம்மா, என்னுடைய உங்களுடைய ஜெபம் இன்னைக்கு அப்படியா இருக்கு? என் ஆண்டவரை நம்ம கட்டாயப்படுத்துகிறோமா? செஞ்சே ஆகணும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கல, இது சரியான ஜெபம், நல்ல கவனிங்க, இது சரியான ஜெபம் தானே, இவனு தவறு செய்யலையே, வழியில வர்ற ரெண்டு பேரை கூப்பிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. It is good, சரியான காரியம். எபிரேயர் பதிமூணாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஹீப்ரூஸ் தேர்ட்டீன் வெர்ஸ் டூ, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். உபசரிக்கணும், செய்யணும், ஆண்டவர் விரும்புகிறார் அதை வந்து. ஆனா நான் கட்டாயப்படுத்துவது, செஞ்சே ஆகணும், வந்தே ஆகணும், வராம விட மாட்டேன், நான் நோங்கிற பதிலை ஏத்துக்க மாட்டேன். அது எவ்வளவு வேதனையுள்ள ஒரு ஜெபம் இல்ல? இன்னைக்கு அப்படியா பிரதர் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சிஸ்டர் அப்படியா செஞ்சுட்டு இருக்கிறீங்க? அல்லது இதுக்கு கான்ட்ராஸ்டா ஆபிரகாமுடைய ஜெபத்தை பாப்பீங்கன்னா ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துலங்க மூணாம் வசனத்துல வாசிக்கிறோம்ல, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். இத ஒரு நல்ல மொழிபெயர்ப்பு உண்டு, என்எல்டிங்கிற ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு, அதுல இப்படி போட்டிருக்காங்க, if it pleases you O Lord. ஆண்டவரே, இது உமக்கு பிரியமா இருந்தா, இது உமக்கு சித்தமா இருந்தா, இது உங்க பார்வையில சரியா இருந்தா. இதை சொல்லும்போது என்ன ஞாபகம் வருது நமக்கு? மத்தேயு எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல அந்த குஷ்டரோகி ஆண்டவர் பாதத்துல வந்து சாஷ்டாங்கமாய் விழுந்து அவரை ஆராதிச்சு அவரை பணிந்து கொண்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகுமே. இது நமக்கு ஒரு பெரிய சவாலுங்க. இன்னைக்கு என் ஜெபம் இன்னைக்கு எப்படி இருக்கு? ஆண்டவருக்கு ஆர்டர் பண்றோமா? ஆண்டவரை கட்டாயப்படுத்துறோமா? கொடுத்தே ஆகணும், செஞ்சே ஆகணும், எனக்கு இன்னைக்கே வேணும். அல்லது அப்பா எனக்கு நல்லதா தெரியுதுப்பா, ஆனா உங்க சித்தமானா செய்யுங்கப்பா, இது சரிதான், இது நல்லதுதான், ஆனா உமக்கு சித்தம்னு ஒண்ணு இருக்கு, உம்முடைய வேலையும் ஒன்று இருக்கிறது, உம்முடைய நேரம் என்று ஒன்று இருக்கிறது, உம்முடைய தீர்மானம் என்று ஒன்று இருக்கிறது. If it pleases you Lord, do this Lord. கேப்பீங்களா? அப்படி எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும்ல, அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமே. அவனுக்கு ஆசை, அவனுக்கு விருப்பம், ஆனாலும் தான் ஆசையை விட ஏன் ஆசைக்கு அவன் முக்கியத்துவம் கொடுக்கிறான். எவ்வளவு சந்தோஷப்படுவாரு. ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஜெபமா நம்ம ஜெபம் இருக்குமானா அது ஆசீர்வாதம் உள்ள ஒரு ஜெபமா இருக்கும். இதுல இன்னொரு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்க, லோத்துடைய ஜெபத்தை குறித்து பார்க்கும்போது பத்தொன்பதாம் அதிகாரத்துல மூணாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். இந்த வருந்தி கேட்டுக்கொண்டான் போட்டிருக்கு பாருங்க. இங்கிலீஷ் பைபிள்ல கேஜேவிங்கிற பைபிள் என்ன போட்டிருக்குன்னா, he pressed him, pressed. இந்த pressedங்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட எபிரேய வார்த்தை வந்து பாட்சர்ன்னு சொல்லிட்டு, இந்த இந்த பாட்சர்ங்கிற இந்த ஹீப்ரு வேர்டு பழைய ஏற்பாடுல ஏழே இடத்துலதான் வருகிறது, கட்டாயப்படுத்தினான் என்கிற அர்த்தத்தோடு கூட. ஒரு முக்கியமான இடம் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல, சவுல் கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்யறாரு, கீழ்ப்படியல, அமலேக்கியரை முற்றிலும் அழிக்கல, கொளுத்தவைகள் எல்லாம் கொண்டு வந்துட்டாரு. அப்பொழுது சாமுவேல் அவரை சந்திக்கிறார். சந்திக்கும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு நம்ம வாசிக்கலாம் பாருங்க. First Samuel fifteen twenty three, ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் கவனிங்க. ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும், முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும், விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் இருக்கிறது. அங்க பிரசிடென்ட் மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தை அந்த பாட்சர்ங்கிற எபிரேய வார்த்தை இந்த இடத்துல என்ன மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறதுனா முரட்டாட்டம் பண்ணுகிறது, ஸ்டப்பர்னஸ். கவனிங்க, லோத்துடைய ஜெபத்துல என்ன இருந்துச்சுன்னா ஸ்டப்பர்னஸ் இருந்துச்சு, முரட்டாட்டம் இருந்துச்சு, நான் சொன்னா நீங்க கேட்டே ஆகணுங்கிற கர்வம் இருந்துச்சு, நான் சொல்றதுதான் சரி, நீங்க சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை குற்றப்படுத்துகிற குற்றப்படுத்துதல் இருந்துச்சு. ஆனா இந்த வசனத்தை இன்னும் கொஞ்சம் வரும்போது பத்தொன்பதாம் அதிகாரத்துலங்க வெறும் வருந்தி கேட்டுக்கொண்டான் என்று சொல்லி போடல, he pressed them greatly, மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். இது நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பு பிரதர் அண்ட் சிஸ்டர். இன்னைக்கு நானும் நீங்களும் நான் நினைச்சதுதான் சரி, நான் கேட்டது ஏசப்பா கொடுத்தே ஆகணும் அப்படி உடும்பு பிடி போல பிடித்து கொண்டிருப்போம்னா என் ஜெபம் கேட்கப்படாதுங்க. ஆண்டவரே, if it pleases you, உமக்கு பிரியமா இருந்தா இதை செய்யுங்க ஆண்டவரே அப்படி ஒப்பு கொடுப்போம்னா ஜெப வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அது நன்மையான காரியமா கூட இருக்கலாங்க. ஒருவேளை இந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக, தாழ்மையை கற்றுக் கொடுப்பதற்காக உனக்கென்று தகுதி இல்லை, உன் தகுதி என்னுடைய கிருபை தான். பவுல் அழகா சொல்றாரு, திரும்பி திரும்பி சொல்லுகிறாரு. தங்களுக்கு கிடைத்த வரங்கள், தங்களுக்கு கிடைத்த கிருபைகள் எல்லாம் வச்சு பெருமை பாராட்டுகிற கொரிந்து சபைக்கு அவர் சொல்லும் போதுங்க, ஃபர்ஸ்ட் கொரிந்தியன்ஸ் சாப்டர் பதினைந்து பத்தாவது வசனம், ஃபர்ஸ்ட் கொரிந்தியன்ஸ் பதினைந்து டென், ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை, அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே கூட இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. பயங்கரமா பிரயாசப்பட்டார், எல்லா அப்போஸ்தலரிலும் பயங்கரமா பட்டார், உண்மைதான். ஆனா தெளிவா சொல்றாரு, நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல யோசிப்பதற்கு கூட, ஒன்றை யோசிப்பதற்கு கூட நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல, எங்கள் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. இந்த தாழ்மை எனக்கு உங்களுக்கு இருக்கும்னா என் ஜெபம் கேட்கப்படுங்க. ஆராய்ந்து பார்க்கலாமா? ஜெபம் என்ன மாற்றணும்? ஜெபம் கர்த்தரை மாற்றணும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அவர் ஒரு நாள் தவறு இல்லாதவர், அவருடைய முடிவு சரியா இருக்கும், அவர் சொன்னா சரியா இருக்கும், அவருடைய ஆலோசனை சரியா இருக்கும், அவர் எடுக்கிற முடிவுகள் தீர்மானங்கள் சரியா இருக்கும். ஜெபம் அவர் பாதத்துல போகும்போது என்ன மாற்றணுங்க? அர்ப்பணிப்போமா? பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்துலங்க, நான் சீக்கிரம் முடிச்சிடறேன், இன்னும் ரெண்டு காரியத்தை சொல்லணும்னு என்னோட இருதயத்துல பாரம். லோத்துட்ட அந்த தூதர்கள் வந்து கையை பிடிச்செல்லாம் இழுத்துட்டாங்க. இவர் தாமதம் பண்றாரு, வெளியே வர இஷ்டம் இல்ல. அப்போ அந்த தேவதூதர்கள் லோத்தை பார்த்து சொல்றாங்க, என்னன்னு சொல்லி சொல்றாங்கன்னா, வெளியே கொண்டு வந்துட்டாங்க, இப்போ சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்க போகிறதுனால இழுத்துட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த அளவு ஒரு முரட்டாட்டம், வெளியே வந்துட்டாங்க. இப்ப சொல்றாங்க, உன் ஜீவன் தப்பணும்னா நீ ஓடி போயே ஆகணும், பின்னிட்டு பார்க்க கூடாது, இந்த சமபூமியில் எங்கும் நிற்க கூடாது, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ ஆலோசனை கொடுக்கிறாங்க. இவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமாங்க? ஆச்சரியமா. அதற்கு லோத்து, அப்படி அல்ல ஆண்டவரே. இந்த வார்த்தை அவ்வளவு வேதனை நிறைஞ்ச வார்த்தை. ஆண்டவர் உங்களோட ஒண்ணு பேசுறாருங்க. கர்த்தர் உங்களை பார்த்து இதை செய்யுன்னு சொல்லி சொல்றாரு. ஆண்டவர் உங்களை பார்த்து அந்த திருமணம் வேண்டாங்கிறாரு. ஆண்டவர் உங்களை பார்த்து அந்த வேலை உனக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்றாரு. நீங்க வீடு மாத்தணும்னு நினைக்கிறீங்க, ஏசப்பா சொல்றாரு அந்த வீடு மாத்த வேண்டாம்னு சொல்லி சொல்றாரு. ஏதோ ஒரு காரியத்தில் ஈடுபட போறீங்க, ஆண்டவர் சொல்றாரு வேண்டாம்னு சொல்லி சொல்றாரு. அங்க போன்னு சொல்லி சொல்றாரு, இதை செய்யன்னு சொல்லி சொல்றாரு. உடனே கீழ்ப்படுகிறோமா? அப்படி சித்தத்துக்கு உடனே விட்டு கொடுக்கிறோம்? இல்லாட்டி அப்படி அல்ல ஆண்டவரே. பைபிள்ல பல எக்ஸாம்பிள்ஸ் உண்டு. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு, ஜெனிசிஸ் தேர்ட்டி டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல யாக்கோபு ஆண்டவரோடு போராடுகிறார். எனக்கும் ஆண்டவருக்கும் போராட்டம் ஒருவேளை இருந்தா அந்த போராட்டத்துல நான் ஜெயிக்க கூடாது, யார் ஜெயிக்கணும்? அவர் தான் ஜெயிக்கணும், அவர் விருப்பம் தான் நடக்கணும். ஆனா இந்த இடத்துல என்னை போக விடுன்னு சொல்லி சொல்றாரு. நான் உங்களை போக விட மாட்டேன், ஆசீர்வதிச்சாலும் விட மாட்டேங்கிறார். யோவான் பதிமூணாம் அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு வரைக்கும், John thirteen six to eight, ஆண்டவர் கால்களை கழுவ வருகிறார். இவர் சொல்றாரு, உங்க காலை நான் கழுவ விட மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு. நான் செய்யறது இன்னதுன்னு உனக்கு இப்ப புரியாது, இனிமே நீ புரிஞ்சுக்குவேன்னு சொன்ன போது பேதுரு கொடுத்த பதில் என்ன?
ஆண்டவரே நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது, இப்ப மட்டுமில்ல ஒரு நாள் நான் விட மாட்டேன். கர்த்தருடைய சித்தத்துக்கு எதிர்த்து நிக்கிறோமா? ஒரு நாளும் கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லி நிக்கிறோமா? நமக்கு சரின்னு தெரிஞ்சதுனால. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணு பதினாலுல அனனியாட்ட ஆண்டவர் சொல்ல, நீ போய் அவனுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. அவனோட தீர்க்க தரிசனம் ஒரு அவனோடு பேசுங்கிறார் சவுலோடு கூட. இவர் சொல்றாரு, ஆண்டவருக்கு ஏதோ தெரியாதது போல, அப்படியெல்லாம் இல்ல ஆண்டவரே, இந்த சவுலை பத்தி உங்களுக்கு தெரியாது ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். ஆண்டவருக்கு தெரியாதா? எனக்கு ஆண்டவருக்கு அட்வைஸ் பண்ணி அவர் சொல்லுகிற காரியத்துக்கு நம்ம எதிர்த்து போறோமா? அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல பேதுருவை குறித்து வாசிக்கிறோம். நீ எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது பேதுரு என்ன செஞ்சாரு? Acts chapter ten verse fourteen, அப்படி அல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமுமாய் இருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலும் புசித்ததில்லை என்றான். யோசிச்சு பார்க்கலாமா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை உடனே கீழ்ப்படுகிறோமா அல்லது எதிர்த்து போறோமா? அப்படி அல்ல ஆண்டவரேன்னு சொல்லி சொல்றோமா? இன்னைக்கு இந்த வசனம் நம்ம பக்கமா வருதுன்னாங்க. என் ஜெபத்துல எங்கேயோ ஆண்டவரோடு நம்ம பேசுறோம், ஆண்டவர் தன் சித்தத்தை வெளிப்படுத்துகிறாரு பிரசங்கத்தின் மூலமா, சத்தியத்தின் மூலமா. நான் தியானிக்கும் போது ஏதோ ஒரு ஆடியோ மூலமா, வீடியோ மூலமா, யாரோ ஒரு பரிசுத்தவான் மூலமா ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறாரு வசனத்தை கொண்டு. நானும் அப்படி அல்லன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேனா? ஜெபிக்கலாமா? இன்னைக்கு லோத்த போல இன்னைக்கு என் ஜெபம் இருக்கா? அல்லது ஆபிரகாமை போல கிருபையை சார்ந்து நம்மை தாழ்த்தி கொண்டவர்களா? அவர் யார் என்று சரியாய் அறிந்தவர்களா? ஆண்டவரே உமக்கு சித்தமான செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, அப்பா இந்த வசனத்தை வாசிக்கும் போது எங்க ஜெப வாழ்க்கையில எவ்வளவு குறை இருக்குன்னு உணர்கிறோம் சுவாமி. உண்மைதான்ப்பா, நிறைய தடவை நாங்க உமக்கு கட்டளை கொடுக்கறது போல செஞ்சிடறோம் சுவாமி. இப்படி செஞ்சே ஆகணும்னு சொல்லி உங்களை கட்டாயப்படுத்துகிறோம், உங்களை வேதனைப்படுத்துகிறோம், உங்க சித்தத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறோம், உமக்கு சித்தமா இல்லையான்னு சொல்லி கேட்கவே விரும்பவே மாட்டேங்கிறோம். நாங்க நினைச்சது நடந்தே ஆகணும், எங்களுக்கு தான் சரியா தெரியும் என்பது போல பெரிய தேவனாகி உங்களை நாங்க வேதனைப்படுத்துறோம். எங்களை மன்னிங்க ஏசப்பா. எங்க ஜெபத்தை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பெருமை சுவாமி. நாங்க ஊழியம் செய்யறதுனால, காணிக்க கொடுத்ததுனால, ஏதோ ஒரு தியாகம் பண்ணினதுனால எங்க ஜெபத்தை நீங்க கேட்டே ஆகணும்னு சொல்லி உரிமை கொண்டாடுகிறோம். எங்களை மன்னிங்க ஏசப்பா. இன்னைக்கு நாங்க இருக்கிறது தேவ கிருபை ஏசப்பா. கிருபையினாலதான் நாங்க நிக்கிறோம். இந்த கிருபை சார்ந்து ஜெபிக்க எங்களுக்கு இன்னைக்கு கற்றுத்தாங்க சுவாமி. லோத்து உங்களை பார்த்து அப்படி அல்ல ஆண்டவரேன்னு சொல்லி சொன்னாரு. நாங்களும் நிறைய தடவை எங்க ஜெபங்கள் அப்படிதான் சுவாமி இருக்கு. நீங்க ஒண்ணு சொல்றீங்க, மன்னிப்பு கேளுன்னு சொல்லி சொல்றீங்க, விட்டு கொடுன்னு சொல்லி சொல்றீங்க, அந்த வீடு வேண்டான்னு சொல்லி சொல்றீங்க, அந்த வேலை வேண்டான்னு சொல்லி சொல்றீங்க. நாங்களோ அப்படி அல்ல, அப்படி அல்ல, அப்படி அல்லன்னு சொல்லி முரட்டாட்டம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். எங்களை மன்னிங்க ஏசப்பா. அதனாலதான் எங்க ஜெபம் கேட்கப்படல, அதனாலதான் எங்க தேசத்துல மாற்றம் வரல. நாங்க கேட்கிற ஜெபம் சரியாதான் இருக்கு, ஆனாலும் உங்க சித்தப்படி சித்தத்துக்கு விட்டு கொடுக்காததுனால, தாழ்மை இல்லாததுனால, கிருபையை சாராததுனால, சுயபலத்தை நம்பி இருக்கிறதுனால எங்க ஜெபம் கேட்கப்படல சுவாமி. இன்னைக்கு ஆத்துமாக்கள் அழிஞ்சிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. ஊழியர்கள் ஆண்டவரே பணம், காசு, வசதிகள் என்று சொல்லி போய்க்கொண்டே இருக்கிறாங்க. கர்த்தாவே, ஜெபிக்கிறவர்களை எழுப்புங்க, சித்தப்படி ஜெபிக்கிறவர்களை எழுப்புங்க, கிருபையை சார்ந்து ஜெபிக்கிறவர்களை எழுப்புங்க. கர்த்தர் சொல்லுகிற வாழ்க்கைக்கு அப்படியே விட்டு கொடுக்கிற ஜனங்களை எழுப்புங்க. எங்களை நாங்க அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. வருகிற நாட்களில் இந்த ஜெப வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு புரட்சியை, ஒரு மாற்றத்தை எங்களுக்குள்ள உண்டாக்குங்க. எங்க தேசம் தேவனை அறியட்டும், எங்க தேசத்துல உண்மையான ரட்சிப்பு உண்டாகட்டும், கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் ரட்சிப்பு உண்டாகும்படி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.